வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பத்து மலை வீட்டுக்குள்ளே பட்சிகளின் பாட்டுக்குள்ளே சிக்கி கொண்டு ஆடல் செய்யும் முருகா, சேதி உன்னை கேட்கின்றேன் முருகா. பத்து மலை வீட்டுக்குள்ளே பட்சிகளின் பாட்டுக்குள்ளே சிக்கி கொண்டு ஆடல் செய்யும் முருகா, சேதி உன்னை கேட்கின்றேன் முருகா. தொட்டவினை போக்கிவிட விட்ட குறை தீர்த்துவிட சொக்கவடி வேலெடுத்தும் முருகா, துக்கங்களை தீர்க்கவில்லை முருகா. தொட்டவினை போக்கிவிட விட்ட குறை தீர்த்துவிட சொக்கவடி வேலெடுத்தும் முருகா, துக்கங்களை தீர்க்கவில்லை முருகா. ஞானகுரு சாமி என பேர் படைத்து கொண்டவனி ஏன் உனது கண் திறக்கவில்லை முருகா? எங்கள் குறை ஏன் துடைக்கவில்லை முருகா? ஞானகுரு சாமி என பேர் படைத்து கொண்டவனி ஏன் உனது கண் திறக்கவில்லை முருகா? எங்கள் குறை ஏன் துடைக்கவில்லை முருகா? செங்கமல கண்ணனுக்கும் ஸ்ரீதேவி மாமியாருக்கும் சொந்த மரு மகன் உன்னை முருகா, சொல்லுவதே நாண்டி என்று முருகா. செங்கமல கண்ணனுக்கும் ஸ்ரீதேவி மாமியாருக்கும் சொந்த மரு மகன் உன்னை முருகா, சொல்லுவதே நாண்டி என்று முருகா. தேனூரும் பாடலுக்கும் மீனான தொண்டருக்கும் தானோடி அருள் செய்த முருகா, இங்கு ஏன் ஓடி வரவில்லை முருகா? தேனூரும் பாடலுக்கும் மீனான தொண்டருக்கும் தானோடி அருள் செய்த முருகா, இங்கு ஏன் ஓடி வரவில்லை முருகா? நீலமயில் மீதமர்ந்து கோளையலில் செல்வியோடு தானமர்ந்து காட்சி தரும் முருகா, நெஞ்சில் சாந்தி மலர் பூக்க வைப்பாய் முருகா.
நீலமயில் மீதமர்ந்து கோழையலில் செல்வியோடு தானமர்ந்து காட்சி தரும் முருகா. நெஞ்சில் சாந்தி மலர் பூக்க வைப்பாய் முருகா. நெஞ்சில் சாந்தி மலர் பூக்க வைப்பாய் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம்.